இஸ்லாமில் எனக்கு விலகுவது சிரமம் என்று யாரும் சொல்ல முடியாது ஏன் ரமதான் ஒரு மாதத்தில் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக ஹலாலையே விட்டுவிட்டோம் தண்ணீர் ஹலால் தானே டீ ஹலால் தானே நாம் சாப்பிடுகின்ற உணவு ஹலால் தானே அவற்றை எல்லாம் நாம் உண்டோமா பகல் நேரத்தில் கண்ணுக்கு முன்பாக தண்ணீர் இருந்தது நம்மை சுற்றிலும் யாரும் இல்லை ஹலால் ஆனால் அந்த உணவை விட்டோம் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக உணவு இருந்தது யாரும் இல்லை உண்டா யாருக்கும் தெரியாது ஆனால் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அந்த உணவை விட்டோம் இறைவன் சொன்னான் என்பதற்காக ஒரு மாதம் முழுக்க ஹலாலை விட தெரிந்த நமக்கு அதே இறைவன் சொன்னான் என்பதற்காக ஏனைய காலங்களில் ஹராமை விட முடியாதால் நோன்பு காலத்திலே பகல் முழுக்க தண்ணீரை விட தெரிந்த நமக்கு அரிசியையும் ரொட்டியையும் விட தெரிந்த நமக்கு ஏனைய காலங்களில் வட்டியை விட தெரியாதா முடியாதா புறம் பேசுவதை விட முடியாத பொய் பேசுவதை விட முடியாத அடுத்தவனுக்கு மோசடி செய்வதை விட முடியாத பகையை விட முடியாத எல்லாமும் நமக்கு முடியும் முடியும் என்பதை உணர்த்திச் சென்ற மாதம் ரமலான் மாதம் அலைக்கும் அஹமதுல்லாஹி பிறக்காத கணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹவின் நல்லடியார்களே இல்லாமல்ல அல்லாஹவின் மகத்தான கிருபையினால் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நிறைவு செய்துவிட்டு இந்த பெருநாள் தினத்திலே இறைவனை போற்றி புகழ்ந்தவர்களாக இங்கே நாம் அமர்ந்திருக்கிறோம் ரமலான் ஒரு மாதம் முழுக்க நோன்பு நோற்றோம் தொழுகை உள்ளிட்ட வணக்க வழிபாடுகளில ஆர்வத்தோடு ஈடுபட்டோம் என்ற தான தர்மங்களை செய்தோம் இரவு நேரத்தில் மிகவும் குறிப்பாக பிந்திய இரவு அந்த நேரங்களிலே நின்று தொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தோம் இப்படியாக அந்த ஒரு மாத காலகட்டத்தில் நம்முடைய வாழ்வியலிலே பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டது ஆனால் ரமதான் முடிந்து செவ்வால் துவங்கிவிட்டால் அந்த மாதத்தில் ஏற்பட்ட அத்தனை மாற்றங்களும் பெருநாள் தினத்தோடு தொழுகையை நிறைவேற்றிய அந்த சபையோடு நம்முடைய அத்தனை மாற்றங்களும் மறைந்து போய்விடுகிறது ஒவ்வொரு வருடமும் ரமதானை நாம் சந்திக்கின்றோம் ஒவ்வொரு வருடமும் ரமதானில் நோட்டு நோக்கிறோம் இப்போது நாம் சொன்ன அத்தனை மாற்றங்களும் ரமதான் மாதத்தில் மாத்திரம் நமக்கு ஏற்படுகிறது ஒவ்வொரு வருடமும் பெருநாள் தொழியை தொழுது முடித்துவிட்டால் அத்தனை மாற்றங்களும் காணாமல் போய்விடுகிறது இந்த நேரத்தில் நாம் ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லாஹு ரபுல் ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதை நமக்கு கடமையாக்கி அந்த நோன்பின் மூலம் நம்மிடத்தில் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறானோ அந்த நோன்பின் நோக்கமாக இறைவன் எவற்றை குறிப்பிடுகிறானோ அது நம்முடைய வாழ்வில் ஏற்பட்டு விட்டதால் அந்த மாற்றத்தை நாம் அடைந்து விட்டோமா நோன்பின் நோக்கத்தை முழுமையாக நாம் பூர்த்தி செய்து விட்டோமா என்பதை நாம் அனைவரும் இந்த தருணத்திலே சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமை நோன்பு என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்படுகிற அத்தனை வணக்க வழிபாடுகளுக்கும் ஒரு நோக்கம் உண்டு அந்த நோக்கம் நம்மிடம் ஏற்படாத வரை நாம் அந்த வணக்க வழிபாடுகளை செய்கிறோம் என்பது வெறும் சடங்கு சம்பிரதாயமாகத்தான் அமையுமே ஒழிய உண்மையில் அல்லாஹ பொருந்தி கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த வணக்க வழிபாடுகளை செய்தவர்களாக ஆக மாட்டோம் பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான் தொழுகை என்பது வெறுமனை குனிந்து நிமர்வது மட்டுமா அது மட்டுமே தொழுகையினுடைய நோக்கமா அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உத்தரவிட்ட அடிப்படையில் நம்முடைய தொழுகை முறையை நிறைவேற்றுவதோடு அந்த வணக்க வழிபாட்டிற்கு ஒரு நோக்கம் உண்டு அல்லாஹ் சொல்கிறான் என்ன முன்கர் தொழுகை மாணக்கேடான காரியத்திலிருந்து தடுக்கும் அருவருக்கத்தக்க செயல்பாடுகளில் இருந்து தொழுகையாலையை தூரமாக்கும் அல்லாஹ் சொல்கிறான் அப்ப மாணக்கேடான காரியத்திலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு மாற்றம் தொழுகின் மூலம் ஏற்பட வேண்டும் தொழுகையில் அல்லாஹனுடைய அச்சம் ஊட்டப்பட்டு அவனுடைய உள்ளத்திலே அந்த வணக்க வழிபாட்டின் மூலமாக இறைச்ச உணர்வு ஆழமாக பதிந்து பாவமான காரியங்களிலிருந்து அந்த அடியான் விலகி நிற்க வேண்டும் ஒரு வாழ்வியல் மாற்றம் வேண்டும் என்று தொழுகையின் மூலமான நோக்கமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எடுத்துக் கொள்ளுங்கள் ஹஜ் என்று சொன்னால் அரபாவிலே தங்குவது முஸ்தலிப்பாவிலே தங்குவது கல்லறிவது காபத்துள்ளாவை தவா செய்வது இவைகள் தானா அதன் மூலமும் ஒரு வாழ்வியல் மாற்றம் ஒரு ஒழுக்க மாண்புகளை கடைபிடிப்பது அல்லாஹினுடைய உத்தரவை எல்லா நிலையிலையும் கடைபிடிப்பதற்குரிய ஒரு பயிற்சியை அல்லாஹ் ஹஜ்ஜிலும் ஏற்படுத்துகிறான் அல்லாஹ் திருக்குறானில் சொல்கிறான் சமன் ஃபரமஃபி ஹின்னல் ஹஜ்ஜை அல்லாஹ் யாருக்கு ஹஜ்ஜை கடமையாக்குகிறானோ ஃபலா ரஃபச ஒலா ஹசோக் ஒலா ஜிதாலபில் ஹஜ் அவர்கள் ஹஜ்ஜை நிறநேற்றக்கூடிய நேரத்தில் காலகட்டத்தில் தம்முடைய மனைவியரோடு கூடாது வீண் தர்க்கத்தில் ஈடுபடக்கூடாது பாவங்களில் ஈடுபடக்கூடாது இதுதான் ஹஜ்ஜினுடைய நோக்கம் என்பதாக மூலமும் நமக்கு ஒரு பயிற்சி வழங்கப்படுகிறது உன்னுடைய ஒரு மாற்றம் வேண்டும் பாவத்திலிருந்து நீ விலகி இருக்க வேண்டும் அல்லாஹுடைய நிறுத்தி கொண்டு மாத்திரமே நீ ஹலாலாக்கி கொள்ள வேண்டும் வீண் தர்க்கங்களில் ஈடுபடக்கூடாது ஒரு பயிற்சி ஹஜ்ஜிலும் இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி நமக்கு வழங்கப்படுகிறது குர்பானி என்கிற வணக்க வழிபாடு அதிலும் அல்லாஹ் சொல்வது என்ன வெறுமனே ஆற்றின் இறைச்சியை மாற்றின் இறைச்சியை மக்களுக்கு விநியோகம் செய்வது பிராணிகளினுடைய மாமிசம் அல்லாகவை போய் சென்றடைவதில்லை அதன் ரத்தம் அல்லாஹுவை போய் சென்றடைவதில்லை அல்லாஹவிற்கு நீங்கள் அறுத்து பலியிடுகின்ற பிராணிகளின் மாமிசம் தேவையில்லை அவற்றினுடைய ரத்தம் தேவையில்லை அல்லாஹ் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பதை நீங்கள் அந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹவை போய் சென்றடைவது எது தெரியுமா ஒடாக்கி எனால் தக்குவா தக்குவம் உங்களுடைய உள்ளத்தில் உள்ள இணையச்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கின்ற அல்லாஹவை அஞ்சி நடந்து கொள்ளக்கூடிய பண்பாடு தான் அல்லாஹவை போய் சென்றடையும் ஹஜ்ஜின் மூலமும் அல்லாஹ் அதைத்தான் எதிர்பார்க்கிறான் ஜக்காத்தை பற்றி இஸ்லாத்தில் முக்கியமான கடமையாக சொல்லப்படுகிற ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் திருக்குறானில் சொல்லுகின்ற பொழுது நபிக்கு அல்லாஹ் நபியே அவர்களின் பொருளாதாரங்களில் இருந்து சக்காத்தை எடுங்கள் எதற்காக இந்த அவர்களை நீங்கள் தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக மூலமாக பொருளாதாரத்தை தூய்மைப்படுத்துவது என்கிற ஒரு அடிப்படை இருப்பதை போலவே மனிதர்களின் செயல்பாடு ஜக்காத்து வழங்குகிற மனிதர்களின் உடைய உள்ளம் தூய்மையாக்கப்படுகிறது பொருளாதாரத்தை செலவிடக் கூடாது என்கிற எண்ணத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு தூய்மை உணர்வு ஏற்படுகிறது ஜக்காத் என்கிற வணக்க வழிபாட்டின் மூலமும் வாழ்வியல் மாற்றம் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அது போலவே நோன்பை பற்றி நபி அல்லிம் சொல்கின்ற பொழுது வெறுமனே பசி திருத்தல் மட்டும் நோன்பல்ல குறிப்பிட்ட நேரம் முதல் குறிப்பிட்ட நேரம் வரை நாம் எதையும் சாப்பிடாமல் இருப்பதோ குடிக்காமல் இருப்பதோ இது மட்டுமே வெளிப்புற தோற்றம் நோன்பினுடைய உள்புற தோற்றம் என்ன அல்ல அதன் மூலம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய உண்மையான எதிர்பார்ப்பு என்ன நம்முடைய வாழ்வில் பொய்யை விட்டொழிக்க வேண்டும் புறத்தை விட்டொழிக்க வேண்டும் இறை மாற்றமான செயல்பாடுகளை இழிவான செயல்களை நம்முடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக அகற்ற வேண்டும் சொன்னார்கள் மல்லம் யார் பொய்யான விடவில்லையோ தீய நடவடிக்கைகளை விடவில்லையோ அவர் தம்முடைய உணவை விட்டு விடுவதிலேயோ குடிக்கின்ற குடிபானத்தை விடுவதிலையோ அல்லாஹுவிற்கு எந்த தேவையும் இல்லை நீ சாப்பிடாம இருக்கிறது மட்டுமா நான் கேட்டேன் நீ குடிக்காம இருக்கிறது மட்டுமா நான் கேட்டேன் அது மட்டும் நீ இந்த நேரத்திலிருந்து செய்கின்றால் நடைமுறைப்படுத்துகிறாய் குடிக்க கூடாது என்று சொன்னதை நடைமுறைப்படுத்துகிறாய் அது போலவே உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்விலும் ரமலானில் மட்டுமல்ல சகோதரர்களே ரமலான் அல்லாத எல்லா காலங்களிலும் நம்முடைய மரணம் வரையிலும் அல்லாஹ் நமக்கு எவற்றை ஹலால் ஆக்குகின்றானோ அவற்றை மாத்திரமே ஹலால் ஆக்கி கொள்கிறோமா அல்லாஹ் எவற்றிலிருந்தெல்லாம் விலகி நிற்க வேண்டும் என்று நமக்கு உத்தரவிடுகின்றாலும் அந்த ஹராமான காரியங்களிலிருந்து செயல்பாடுகளிலிருந்து பாவமான செயல்களிலிருந்து நாம் தூரமாக விலகி நிற்கிறோமா இதை அல்லாஹ் நோன்பின் மூலம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் இதுதான் உண்மையான இதே சொன்னல் அல்லாஹ் ரமலான் மாதத்தில் மட்டும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கவில்லை நோன்பிருக்கிற நேரத்தில் மட்டும் அல்லா நம்மை கண்காணிக்கவில்லை எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார் அந்த உணர்வை பெறுவதுதான் இரையச்சம் அந்த உணர்வை பெற்று அதன் அடிப்படையில் நம்மை நாம் சீர்திருத்தம் செய்து கொள்வது நம்முடைய செயல்பாடுகளை அலங்கரித்துக் கொள்வது நல்ல பண்புகளால் குண நலன்களால் ஒழுக்க மாண்புகளால் நம்முடைய வாழ்வை அலங்கரித்துக் கொள்வதுதான் இரையச்சம் அது வந்துருச்சா அல்ல எதை விட சொல்றானோ அதை விட்டமாள் சவ்வாள் தான் நமக்கு பயிற்சி ஆரம்பிக்குது நாம நினைக்கிறோம் பெருநாள் பெரு அறிவிப்பு போடும் போது சாட்டிங்கல நோம்புன்னு அறிவு போடும் அப்ப ஒரு குதூகலமா இருப்பார் நோம்பு வந்துருச்சுன்னு அடுத்து பெருநாள்னு ஒரு அறிவிப்பு சொல்லுவாங்கல்ல அப்போ ஒரு சந்தோஷம் திடல்ல வந்து தொலையை முடிச்சுட்டு வெளியே போகும்போது அலமது இல்ல எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா என்னப்பா முடிஞ்சு இனி எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை இனி சினிமா படத்தை பார்க்கலாம் இனி புறம் பேசலாம் அடுத்தவர்களை பற்றி குறை கூறலாம் வியாபாரத்தில் மோசடி செய்யலாம் எல்லா விதமான தவறுகளுக்கும் இப்போது இருந்த ஒரு இடது காலம் வெளியே வைப்பாரு எல்லாம் ரிலாக்ஸ் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு என்ன ரிலாக்ஸ் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் எந்த கட்டுப்பாடும் இனி இல்லை என்கிற உணர்வு ஒரு முஸ்லிம் உள்ளத்தில் இருக்கும் என்றால் இந்த நோன்பின் மூலம் நாம் பெற்ற பாடம் என்ன பயிற்சி என்ன அல்ல எதை விட சொல்கிறான் பொய்யை விட சொல்கிறான் ஆனால் நாம் எதை விடுகிறோம் ரமலானில் தொழுத விடுகிறோம் திடலை விட்டு போகும்போது பல பேருக்கு எதை இல்லை தொழுகை இல்லை தான் தொழுகை ரமலான் காலத்தில் தொழுகையை விட்டு விடுகிறார் விட்டு விடுகிறார் தான விட்டு விடுகிறார் குரான் ஓதுவதை விட்டு விடுகிறார் ரமலானில் எந்தெந்த நற்காரியத்தை எல்லாம் அவர் விழித்திருந்து செய்தாரோ அத்தனை நற்காரியத்தையும் பெருநாள் தொழுகை தொழுத விட்டு விட்டு செல்கிறார் இது எப்படி அலங்கரிக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக அல்லாஹவால் பாராட்டப்படுகிற ஒரு செயல்பாடாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் நாம் என்ன இந்த மாதத்தில் மாத்திரம் வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களா ரமணாலில் இருக்க சொல்கிறான செவ்வாயிலும் அதே முஸ்லிமாக இருக்க வேண்டுமா இல்லையா நம்முடைய வாழ்வின் எல்லா நிலையிலையும் இறைச்ச உணர்வை கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா அல்லாஹவின் தூதர் சொல்கிறார்கள் என் சமூகத்திலிருந்து ஒரு கூட்டம் மறுமை நாளில் வருவார்கள் நன்கு சினித்து பார்க்க வேண்டும் இந்த செய்தி நமக்கு அல்லாஹுவின் தூதர் விடுக்கின்ற மிகப்பெரிய எச்சரிக்கை யாரெல்லாம் ரமலானில் மாத்திரம் நம்மை சரி செய்து கொண்டு ஏனைய மாதங்களில் நம்மை சரி செய்வதை பற்றி அக்கறையற்றி இருக்கிறோமோ அவர்கள் அனைவருக்கும் இது ஒரு எச்சரிக்கை நபி அல்லாஹிம் சொல்கிறார்கள் மறுமை நாளில் ஒரு கூட்டம் வரும் அவர்கள் என் சமூகத்தை சார்ந்தவர்கள் நன்றாக தெரியும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று எப்படி வருவார்கள் அல்லாஹிடத்தில் மலை போல நன்மைகளை கொண்டு வருவார்கள் தொழுகையை கொண்டு வருவார்கள் நோன்பை கொண்டு வருவார்கள் ஜக்காத்தை கொண்டு வருவார்கள் மலை போல் நன்மைகளை கொண்டு வருவார்கள் அல்லாஹிடத்தில் மறுமை நாளில் வெளிப்புறத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது இவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கிறாரே நிச்சயம் செல்வார் என்று பிற மக்கள் நினைப்பார்கள் ஒன்றும் இல்லாமல் ஊதி தள்ளி விடுவார் மலை போல் நன்மைகளை கொண்டு வருவார் அந்த நன்மைகள் எவற்றையும் அல்லாஹ் ஏற்காமல் ஊதி தள்ளிவிடுவான் எதையுமே அல்லா ஏற்க மாட்டான் நபியல் நாயகம் இந்த செய்தியை சொல்கின்ற பொழுது

நீங்கள் இரவு நேரத்தில் எப்படி தொழுகையில் ஈடுபடுகிறீர்களோ அதுபோல் அவர்களும் இரவு நேரத்தில் தொழுகையில் ஈடுபட்டவர்கள் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை நீங்கள் இரவு நேரத்தில் தொழுகிறீர்கள் அல்லவா அதுபோல் அவர்களும் இரவு நேரத்தில் தொழுதவர்கள் பிறகு ஏன் அவர்களுடைய அமல்களை அல்ல அங்கீகரிக்கவில்லை நபிம் சொன்னார்கள் அவர்கள் ஒரு கட்டத்தில் அல்லா தடை செய்த ஹராமாக்கிய காரியங்களோடு தனித்து விடப்படும் பொழுது அந்த ஹராமான காரியத்தை செய்து விடுவார்கள் கூட்டத்தோடு இருக்கும்போது நல்லா இருப்பான் பத்து பேரோடு சேர்ந்து இருக்கும்போது நல்ல முஸ்லீமா இருப்பான் தொழுவான் இரவு நேரத்தில் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவான் ஆனால் தனித்து விடப்பட்டு விட்டால் யாரும் தன்னை கண்காணிக்கவில்லை அல்லாஹவின் கண்காணிப்பை தவிர்த்து அவன் மீது வேறு எந்த கண்காணிப்பும் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அல்லாஹிற்கு கட்டுப்பட மாட்டான் இறைவன் ஹராமாக்கிய புனிதங்களை உடைத்து நொறுக்கி விடுவான் அல்லாவுக்கும் தனக்குமான திரையை அகற்றி விடுவான் ஹராமில் ஈடுபட்டு விடுவான் யோசித்து பாருங்கள் எத்தனை பெரிய ஒரு எச்சரிக்கைக்குரிய செய்தி இன்றைக்கு நம்ம பலரும் நாமே எழுந்து சகருக்கு எழுந்திருக்கிறோம் சகர்ல இஸ்ரீகுமா செய்யறோம் ஐவேளை தொழிலை நிறைவேற்றுகிறோம் அதுவே நம்மளால் முடிந்து விட்டால் இந்த சவால் ஒண்ணுல நம்ம எத்தனை பேர் பஜில் தொழுதும் யோசிச்சு பார்க்கணும் பல முஸ்லிம்களின் நிலை நிலைநாள் ரமலானுக்கு நாள் ரமலான் இறுதி தொழுகை வரையிலும் ஜமாத்தா பங்கெடுப்பார் பெரிய அறிவிப்பு சொல்லப்பட்டு எப்படி சிறந்த மாற்றமாக இருக்கும் இதுதான் இணையச்சமா இதுதான் அல்லாஹ் நோன்பின் மூலம் நமக்கு கொடுக்கின்ற பயிற்சியா அல்லாஹ் எப்படிப்பட்ட மாற்றத்தை எதிர்பார்க்கிறாலும் அதனை நாம் பெற்றுவிட்டோமா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் தூதர் இன்னும் சொன்னார்கள் ஒரு அடியான் இஸ்லாத்தை ஏற்க முன் வருகின்ற பொழுது குறுக்காக வந்து அமர்ந்து கொள்வான் நீ இஸ்லாத்தை ஏற்காதே முன்னோர்களின் மார்க்கத்தை விட போகிறாயா என்றெல்லாம் எண்ணங்களை ஏற்படுத்துவான் அதை தாண்டி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதில் வெற்றி பெறுகிறார் அடுத்து அவர் ஹிஜ்ரத்துக்கு செல்கின்ற பொழுது அவர் செல்லுகின்ற ஹிஜ்ரத்தின் பாதையில் குறுக்கே அமர்ந்து கொண்டு உன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விட்டுவிட்டு செல்ல போகிறாயா உன்னுடைய குடும்பங்களை விட்டு விட்டு செல்ல போகிறாயா என்று ஆசை வார்த்தை காட்டி அதிலிருந்து பின்வாங்க வைப்பான் அதையும் அவர் வெற்றி பெற்று விட்டால் சைத்தானின் ஊசலாட்டத்திற்கு இடம் கொடுக்காமல் அதனை வென்று விட்டால் அதில் வெற்றி பெறுகிறார் இஜரத்து முடிச்சு அல்லாஹின் பாதையில் பங்கெடுப்பதற்குரிய யுத்தத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அதில் புறப்பட்டு செல்கின்ற பொழுது அப்பவும் சைத்தான் வருவான் எங்க போறீங்க யுத்த காலத்துக்கள் கொல்லப்படுறத விரும்புறீங்களா நீங்க கொல்லப்பட்டா என்ன நடக்கும் தெரியுமா அங்க போனா நீ செத்து போயிருவேன் உன் பொண்டாட்டியை இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணுவான் உன் சொத்து ஏனைய மக்களுக்கு மத்தியில் பங்கு வைக்கப்படும் இதை விரும்பித்தான் அந்த களத்திற்கு செல்கிறாயா என்று செய்தான் கேட்பான் மதிமயங்கி விடக்கூடியவர்கள் பின்வாங்கிருவாங்க செய்தானின் ஊசலாட்டத்திற்கு இடம் கொடுக்காதவர்கள் அதையும் தாண்டி இத்தகத்தில் பங்கெடுப்பார்கள் இப்படி நபியல் நாயும் செய்தானை பற்றி நமக்கு சொல்கின்ற பொழுது எல்லா வழியிலையும் வருவான் நோம்பு முடிஞ்சிருச்சுல தொழுகலாம் நம்ம நினைப்போம் எதுக்குப்பா நம்மளால தொழுதுட்டல்ல அதுலயே நீ சொர்க்கவாசி ஆயிட்டப்பா உனக்கு சொர்க்கம் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டது இதுக்கப்புறம் இனி பள்ளிவாசல் போறத பத்தி கவலையே படாத இதற்கு நீ திருக்குறள் எடுத்து ஓத வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பத்து ரூபாய் எடுத்து தர்மம் செய்யலாம் என்று நினைப்பார் எடுக்கும் போது செய்தாங்க எதுக்கு ஊருக்குள்ள அனுப்பிட்டியா உன் செலவு இருக்குல்ல உனக்கு கடன் இருக்குல்ல எதுக்குப்பா இப்ப போய் கொடுத்துக்கிட்டு இருக்கிற உன்ன நீயே கஷ்டப்படுத்துற நீ ரமலான்ல கொடுத்ததெல்லாம் போதும்பா இதுக்கு மேல நீ கொடுக்க வேண்டாம் உனக்கு சேர்த்து வச்சுக்க சொல்லுவான் ஒவ்வொரு எந்த ஒரு நற்காரியத்தில் ஈடுபட முன் வரும் ஒரு மார்க்க சபையில் பங்கெடுக்கலாம் என்று வருகின்ற பொழுது எதுக்கு ரமலான்ல கேட்ட பயன் பத்தாத போதும்பா நீ கேட்டு பெரிய மார்க்க அறிஞராக ஆகிவிட்டாய் இனி நீ படிப்பதற்கு ஒன்றுமே இல்லை தெரிந்து கொள்வதற்கு எதுவுமே இல்லை எண்ணங்களை உண்டாக்குவான் நம்முடைய வாழ்க்கையில் செய்தான் எங்கே வந்தாலும் சரி எந்த பாதையில் வந்து நின்று நம்முடைய வணக்க வழிபாட்டை இறைவனுக்கு நாம் கட்டுக்கொள்கிற தன்மைக்கு இடையூறு ஏற்படுத்தினாலும் அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது அதற்குரிய பரிசுதான் நம்மளான் செய்தான் எப்படி வந்தாலும் எந்த பாதையில் வந்தாலும் முன் இருந்தோ பின் இருந்தோ மல இருந்தோ இடப்பக்கத்தில இருந்தோ அல்லாஹ் திருக்குறான் சொன்னான் அல்லவான் சும்மா ஆத்தி என்னும் கல்பியும் வான் ஐமாலியும் அல்லாவிடத்தில் எடுத்த சபதத்தை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்கிறான் அவர்கள் முன்னிலிருந்து நான் வருவேன் அவர்கள் பின்னால் இருந்து நான் வருவேன் வலப்பக்கம் இடப்பக்கம் நாலா அவர்களின் பாதையின் குறுக்கே சென்று உனக்கு கட்டுப்பட விடாமல் நான் தடுப்பேன் வலா தஜிது அக்சரகம் ஷாக்கிரீன் அவர்களில் அதிகமானவர்களை நீ நன்றி செலுத்தக்கூடியவர்களாக பார்க்க மாட்டாய் விட உனக்கு நான் நன்றி செலுத்த விட மாட்டேன் அவனை நான் வழிகழ்பேன் இதுதான் அல்லாவிடத்தில் எடுத்துக்கொண்ட சபதம் அந்த சபதத்தை நிறைவேற்றக்கூடிய விதமாக நம்முடைய நற்பண்புகளை சீர்குலைக்க முயற்சிப்பான் வணக்க வழிபாடுகளை நாசமாக்க முயற்சிப்பான் அதற்கு நம்ம இடம் கொடுக்கூடாது ஒரு மாசம் நம்மளால முடிஞ்சா இல்லையா யோசிச்சு பாரு தொழுகை சிரமம் என்று நினைப்பவர்கள் ரமலாலில் தொழுகை நிறைவேற்றவில்லையா சுபுகை ஜமாத்தோடு தொழுதீர்களே சகர் நேரத்தில் எழுந்து பின்னிரவு கண் விழித்து அல்லாஹிடத்தில் பாவமன்னிப்பு தேடினோமே எல்லாமும் நமக்கு முடிகின்றதை ஒரு நாள் மட்டும் முடியவில்லை ஒரு மாதம் முழுக்க நமக்கு முடிகிறது ஹராமில் இருந்து எனக்கு விலகுவது சிரமம் என்று யாரும் சொல்ல முடியாது ஏன் ரமதான் ஒரு மாதத்தில் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக ஹலாலையே விட்டு விட்டோம் தண்ணீர் ஹலால் தானே டீ ஹலால் தானே நான் சாப்பிடுகின்றேன் உணவு ஹலால் தானே அவற்றையெல்லாம் நாம் உண்டோமா பகல் நேரத்தில் கண்ணுக்கு முன்பாக தண்ணீர் இருந்தது நம்மை சுற்றிலும் யாரும் இல்லை ஹலால் ஆனால் அந்த உணவை விட்டோம் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக உணவு இருந்தது யாரும் இல்லை உண்டா யாருக்கும் தெரியாது ஆனால் அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக அந்த உணவை விட்டோம் ஹலால் இறைவன் சொன்னான் என்பதற்காக ஒரு மாதம் முழுக்க ஹலாலை விட தெரிந்த நமக்கு அதே இறைவன் சொன்னான் என்பதற்காக ஏனைய காலங்களில் ஹராமை விட முடியாதால் நோன்பு காலத்திலே பகல் முழுக்க தண்ணீரை விட தெரிந்த நமக்கு அரிசியையும் ரொட்டியையும் விட தெரிந்த நமக்கு ஏனைய காலங்களில் வட்டியை விட தெரியாதா முடியாத புறம் பேசுவதை விட முடியாத பொய் பேசுவதை விட முடியாத அடுத்தவனுக்கு மோசடி செய்வதை விட முடியாத பகையை விட முடியாத எல்லாமும் நமக்கு முடியும் முடியும் என்பதை உணர்த்தி சென்ற மாதம் ரமலான் மாதம் ஆனால் அதிலிருந்து பெற வேண்டிய பாடத்தை படிப்பினியை பெற்றுக் கொள்ளாமல் ஷைத்தானின் அழைப்பிற்கே நாம் சென்று விடுகிறோம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ரமலான் மாதத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்ட பாட உணர்வின் மூலமாக இந்த நேரத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் எத்தனை முஸ்லிம்கள் தங்களுடைய குடும்பங்களோடு சொந்த பந்த உறவுகளோடு பகைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்மளாம் சிறந்த முஸ்லிமா இருக்கிறாங்க தொழுகிறாங்க நோன்பு வைக்கிறாங்க குரான் ஓதுறாங்க சகர் நேரத்தில் கண்விழித்து குரான் ஓதுகிறார்கள் எல்லா வணக்கவாளி வழிபாட்டையும் ஈடுபட்டு விட்டு என் தந்தையோடு நான் பேச மாட்டேன் என் தாயோடு பேச மாட்டேன் என் அண்ணனோடு நான் பேச மாட்டேன் என் தம்பியோடு பேச மாட்டேன் என் ஊர்க்காரர் அவரோடு நான் பேச மாட்டேன் என் அறையில் தங்குபவர் அவனுக்கும் எனக்கும் பகை வராது நான் பேச மாட்டேன் அவன் அங்கே வந்தால் நான் அங்கே விடுவேன் இந்த பகை உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருக்கலாமா சொந்த பந்தங்களை பகைப்பதால் இரத்த பந்த உறவுகளை பகைப்பதால் நமக்கு எப்படிப்பட்ட விளைவு நபியллаஹின் சொன்னார்கள் லா யாதிகுலுல் ஜன்னத காத்திர் ரஹின் உறவுகளை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் நுழைய முடியாது நாம் எத்தனை வருட காலம் நோய்வாயිතிருந்தாலும் சரி எத்தனை வருட காலம் அல்லாஹ்விற்காக பசி பட்டினியோடு கிடந்தாலும் சொந்த பந்தத்தை முறித்துவிட்டு பாயிந்துவிட்டு நம் உடன் பிறந்த சகோதரர்களை பகைத்து விட்டு ரத்தம் வந்த உணவுகளை பகைத்து விட்டு சொத்தம் சென்று விடலாம் என்று நினைக்கிறோமால் பலவரிடம் பேசாதவர்கள் இருக்கிறார்கள் அற்ப விஷயங்களுக்காக தனிப்பட்ட அற்பமான சின்னஞ்சிறிய பிரச்சனைகளுக்காக வேண்டி அவரோடு நான் பேச மாட்டேன் இவரோடு பேச மாட்டேன் அவர் முகத்தை ஒழிக்க மாட்டேன் இந்த பகமையை விட்டுறணும் அல்லாஹிருக்குறது ஒரு பிரார்த்தனை சொல்லி தருகிறான் ரப்பனா குலோபினா இறைவா ஈமான் கொண்ட எங்கள் சகோதரர்கள் மீது எங்களுடைய உள்ளத்தில் பொறாமையை ஏற்படுத்தி விடாதே வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே வெறுப்பிருந்தால் அதனை அகற்றிவிடு என்று பொருள் ஈமான் கொண்டவர்கள் மோமின்கள் அவர்களின் மீதே நம்முடைய உள்ளத்தில் வெறுப்பு கூடாது என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் சொந்த பந்தங்களின் மீது வெறுப்பு இருக்கலாமா அண்ணன் தம்பியின் மீது அக்கா தங்கையின் மீது தாய் மாமா பெரியம்மா சின்னம்மா ரத்த பந்த உறவுகள் அவைகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்றால் நாம் நோன்பு வைத்து புண்ணியம் இல்லை நோன்புப்பேன் ரமலான்னு துழுவேன் ஆனா வியாபாரத்துல மோசடி பண்ணுவேன் நோன்பு நோன்புவேன் சொந்த தான் நான் பகித்து வாழ்வேன் அப்படின்னா அந்த நோன்பின் மூலம் உண்மையான உன்னதமான நோக்கத்தை பெற முடியாது ஆகவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித்தந்த இறைச்ச உணர்வை நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக செயல்படுத்தி இறுதி வரை நபி அல்ல சல்லா அலி அவர்கள் தன்னுடைய மரண தருவாய் வரை அல்லாஹிற்கு பயந்து நடந்த சிறந்த முஸ்லீமாக செயல்பட்டார்கள் அந்த அல்லாஹுவின் தூதருடைய முன்மாதிரியை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்வில் முழு செயல்பாட்டிலும் அல்லாஹிற்கு பயந்து நடக்கிற நல்ல முஸ்லிம்களாக மாறணும் அஸ்லாம்